கேரள பதிவு எண் கொண்ட கனிமவள லாரிகள் அதிக பாரத்துடன் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் நகருக்குள் வந்து கேரளாவிற்கு சென்று வர அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக பதிவு எண் கொண்ட லாரிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலிடம் உத்தரவு என போலீசார் கூறியதால் கேரள பதிவு எண் கொண்ட டாரஸ் லாரிகளை சிறைப்பிடித்து தமிழக லாரி ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசாருடன் வாக்குவாதம் ஏற்பட்டது.
தமிழ்நாடு வண்டியை தான் எங்களை உள்ளே விட வின் பண்ண மாட்டேங்காங்க. பேட் என்னென்னா, அவங்க கேரளா பதிவெண்ணை கொண்ட வண்டிகளை நாங்களே இப்போ லைவில் பார்த்துட்டே இருக்கோம். எல்லா ஒரு இன்றைக்கி இன்றைக்கி ஒரு நூறு நூற்றம்பது வண்டியை விட்டாச்சு. இப்போவும் ஒரு இரநூறு வண்டி எங்களுக்கு பின்னால் நிற்கு, அந்த வண்டியும் விடுறோம் அப்படிங்காங்க. உங்கள் உங்கள் தமிழ்நாட்டு வண்டி கன்னியாகுமரி மாவட்ட வண்டிக்கு இதுவரை உங்களை எங்கள் மேலிடத்துல உத்தரவு வரல. காவல்துறை எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட், காவல்துறை எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. இவ்வளோ ஒரு ஒரு மூணு நாளாக பண்ணிட்டு தான் இருக்காப்புல. அவங்க என்ன மேலிடத்துல எங்கள் எங்களுக்கு அப்பிட்டு வரல, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்களும் அவங்க அவங்க எஸ்கூசியை கேட்டு நாங்களும் ஒரு மூணு நாளாக நாங்களும் சரி சரின்னு கேட்டுக்கிட்டோம். இருந்தாலும் எங்களால் இப்போ மூணு நாலு நாள் எங்களால் இருக்க முடியல. எத்தனை நாள் ஐநூறுரூவா ஆயிரரூவா சம்பளம் கிடைக்கும். எத்தனை நாள் நாங்கள் ஆறு ஏழு சாப்பாடு சாப்பிட்டாச்சு இந்த ஒரு நாலு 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 அஞ்சு நாள்லேயே.
என்ன காரணத்துக்காக உங்களை போகக்கூடாது இருக்காங்க?
என்ன காரணம் எங்களுக்கும் தெரியல, அவங்களும் எக்ஸ்கூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
கேரளா வண்டிக்கும் தமிழ்நாடு பாஸ் கேரளா வண்டிக்கு தமிழ்நாடு பாஸ்
ஆமாம், கேரளா வண்டியை மட்டும்தான் நாங்கள் நாங்கள் விடுவோம். அவங்க ஆமாம், அது அப்படி தான் வந்திருக்கு. அப்படி கே தமிழ்நாடு பாஸுக்கு அப்டேட் வரல, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு நாங்கள் பண்ண முடியாது அப்படிங்காப்புல.
சரி, இந்த வண்டியில் எங்கே போகுது உங்களுக்கு?
எங்களுக்கு பக்கத்தில் லோக்கலில் நாங்கள் நாகர்கோவில் நாகர்கோவில் சரௌண்டிங். ஆமாம், எல்லாம் பத்து கிலோமீட்டர் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் மணவாளக்குறிச்சி, மா மணவாளக்குறிச்சி, திங்கள் சந்தை, ஆரல்வாய்மொழி, ஆரல்வாய்மொழி, தோவாளை அப்படிலாம் உள்ள ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எங்கள் வண்டியில் அன்லோடு நாங்கள் பண்ணக்கூடிய நேரங்கள். இப்போ அவங்க என்னென்னா இப்போ வேறு வெளி மா மாநில வண்டிகள் தான் இன் பண்ணிகிட்டு இருக்காங்க இது வரைக்கும். இருந்தாலும் எங்களுக்கு எங்கள் வண்டி இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. நாங்கள் மேலிடத்துல எங்களுக்கு உத்தரவு வரலங்காங்க. நாங்களும் மேலிடத்துல எந்த எங்கேருந்து மேலிடம் மேலிடம் நாங்களும் கேட்டாச்சு. எங்களுக்கு மேலிடம் வரல வரலன்னு மூணு தினங்களாக சொல்லி கொண்டு தான் இருக்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசு எங்களுக்கு ஆமாம் தமிழ்நாடு அரசையும் கண்டிப்பாக கேட்கணும். கேரளாவுக்கு எங்கள் மோட்டார் தடுப்பு சட்டம் என்னென்னா, கேரளாவுக்கு கனிமங்கள் கடத்தக்கூடாதுன்னு தான் மோட்டார் தடுப்பு சட்டம். இன்றைக்கி கவர்மெண்ட்டே கே கேரளா பதிவெண்ண கொண்ட வண்டிக்கு கேரளா இப்போ நம்ம காவல்துறை தலைமையில் போகிற மாதிரி நாங்களே லைவ்லேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். அனைவருமே அனைவருமே பார்த்து தான் இருப்பீங்க. இப்போ நாளை ஒரு ரெண்டாயிரம் குடும்பங்கள் டிரைவர்ஸ் குடும்பங்கள் ரெண்டு ஆமாம் ரெண்டாயிரம் குடும்பங்கள் கண்டிப்பாக. ஆமாம், நாங்கள் வேறு பொருள் வைக்கிறது இன்ஜினியர் இன்ஜினியரு கொத்தனார், ஆமாம், ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் கண்டிப்பாக இன்னும் இதே நாலு நாள் ஆச்சா, இன்னும் இன்னும் போ இன்னும் போக போய் இது நீண்டுக்கிட்டே நீண்ட காலமாக வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கொத்தனார் கையாள் ஒரு ஐயாயிரம்
ஆமாம், இவ்வளோ காலமாக இல்லை. இதெல்லாம் பொருட்கள் விலை கூடக்கூடிய காலங்கள் கண்டிப்பாக வரும். பொதுமக்களுக்கு வேலை இழப்பு கண்டிப்பாக வந்தாச்சு. இப்போ இன்னும் ரெண்டு ரெண்டு வார காலமாக நடந்துட்டு தான் இருக்குது. இது வரைக்கும் அப்படி வரல.
ஆமாம், அரசாங்கம் தான் எங்களுக்கு ஐயா முதலமைச்சரையாக தான் எதுவும் கேட்டு பண்ணி தரணும்.
என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
நாங்கள் அவரை நம்பி தானே ஓட்டு போட்டோம். எங்கள் ஆமாம், எங்களுக்கு அவங்க தான் கேட்டு தரணும். சரிங்களா? ஆமாம், காவல்துறை எங்களுக்கு கண்டிப்பாக புழு ஒத்து நான் ஒத்துழைப்பு தான். நாங்கள் அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆமாம், இருந்தாலும் அவங்க பட் என்ன மேலிடத்துல மேலிடத்துல உத்தரவு வரல உத்தரவு வரலங்காங்க. மேலிடம் யாருன்னு நாங்கள் இன்சூரு டே எங்கள் எங்கள் வண்டியும் அவ்வளோ புது வண்டி தான். இன்சூர் கட்டியிருக்கோம், டேக்ஸி கட்டியிருக்கோம், டிரைவர் லைசன்ஸ் இருக்குது, எல்லாமே பக்காவாக வச்சு நாங்களும் பிளானிங் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ இத்தனைக்கும் பாசிங் இத்தனைக்கும் பாசிங் லோடு.
எல்லாமே பாசிங் லோடு தான்.
அவங்க சொன்ன கவர்மெண்ட் சொன்ன ஜியோவுக்கு நாங்கள் ஒரு டன் கம்மியாக போட்டு தான் நாங்கள் லோடு பண்ணிகிட்டு இருக்கோம். யாருக்கும் எந்த இடையூறு பண்ணக்கூடாது, நாங்கள் அவ்வளோ டிரைவர்கிட்டையும் கொஞ்சம் பொறுமையாக போங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே நாங்கள் ஹேண்டில் பண்ணி நாங்கள் நாங்கள் ஹேண்டில் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? என் பேர் சுரேஷ். ஆ சரிங்களா?
என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
நான் வந்து டிரைவர் அசோசியேஷன் தலைவர்.